வணக்கம் நண்பர்களே. இப்போல்லாம் நாங்கள் அழகுக்காக வெளிநாட்டு நாய்களை அதிகமாக விரும்பி வாங்குகிறோம். அப்படி விரும்பி வாங்குகிறோம். ஆனால் அந்த நாய்களில் வந்து ஒரு கள்ளன் வந்தாலோ இல்லாட்டி ஏதாவது ஒரு ஆபத்துன்னு சொன்னால் அது நம்மளை காப்பாற்றாமல் அதுவும் எங்கேயாவது ஓடிடுது. அதே மாதிரி அந்த நாய்கள் வந்து அவ்வளோவா வந்து ஸ்ட்ரென்த் இல்லாத நாய்கள் தான். என்ன ஒரு ப விளம்பரத்தை காட்டி எங்களுக்கு அந்த வெளிநாட்டு முகத்தால் இருக்கிற எங்களோட நாட்டு நாய்களில் இனத்தை அழிக்கணுன்றதுக்காக வெளிநாட்டு முகத்தை காட்டி எங்கள்கிட்ட இருக்கிற நாய்களை வந்து இனத்தை வந்து அழித்து கொண்டு வராங்க. அதனால் முயன்ற வரைக்கும் கிராமப்புறங்களில் மட்டுமில்லை நகரப்புறங்கள்லையும் கூடுதலாக வந்து நாட்டு நாய் இனத்தை விரும்பி வேண்டுங்க. நாய் நாட்டு நாய் இனம் வந்து நம்மளை வந்து பாதுகாக்கும். அதே மாதிரி நம்மளோட முன்னோர்கள் விட்டு சென்ற ஒரு சொத்து தான் அந்த நாட்டு நாய் இனங்கள். இந்த இனத்தில் வந்து நிறையவே இருக்குது. சிப்பிப்பாறை இருக்குது, கன்னி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சமான எத்தனையோ இனங்கள் இருக்குது. உங்களுக்கு அப்படி ஒரு நாய் வளர்க்கணுன்ற ஒரு ஆசை இருந்துச்சுன்னு சொன்னால் நாட்டு நாய் இனத்தை வாங்குங்க. அந்த காலத்துல எல்லாம் கல்யாணம் முடிக்கும் போது சீதனமாக ஒரு நாயை கொடுத்து அனுப்புவாங்க, கன்னி நாயை கொடுத்து அனுப்புவாங்க. அதனால தான் அந்த நாய்க்கு உரிய நாயை வந்து அவங்க நாயை பார்க்கல, அது வந்து ஒரு வீட்டில் ஒரு ஆளாக தான் பார்த்து வளர்த்து கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இப்போ நாங்கள் ஒரு நாட்டு நாய் இனத்தை வாங்கி வளர்த்த மாதிரி இருந்தால் எங்களோட வீட்டு வீட்டுக்கு வந்து ஒரு நூறு வீத பாதுகாப்பாக இருக்கும். அந்த காலத்தில் வேட்டைக்கு கொண்டு போவாங்க. அதே மாதிரி கள்ளன் வந்து என்னன்னா அது நாய் வந்து தான் இறந்து தன் எஜமானை காப்பாற்றும், அதே மாதிரி வீட்டில் இருக்கிற ஆட்களை காப்பாற்றும். அதே மாதிரி தான் இந்த நாட்டு நாய் இனங்கள். நீங்கள் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாட்டு நாய் இனத்தை வாங்கி வளங்க. எப்பயுமே வந்து அதுதான் எங்களுக்கு எங்களோட உரிமைக்காக நாட்டு நாய் இனத்தை வளங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் டெய்லி வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.